ஒவ்வொரு அடியானுடனும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு இரக்கமுள்ளவனாக இருக்கிறான் என்றால், பனு இஸ்ரவேல் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அதிகமான பாவம் செஞ்சிட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விளங்கப்படுத்தும் பொழுது இந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த மனிதர் நிராசையாகி விட்டார். பாவம் செய்து செய்து நிராசையாகி விட்டார். நாளைக்கு கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் என்னை மன்னிப்பானோ தெரியாது, அவனுடைய தண்டனையை நான் தாங்கிக் கொள்ள மாட்டேன், அவன் என்னை நெருப்பில் போட்டு விட்டால் நரக நெருப்பை நான் தாங்கிக் கொள்ள மாட்டேன். இதனால தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து வசியத்து செய்கின்றாரு. என்னுடைய அருமை மக்களே, நான் அதிகமான பாவங்கள் செய்து விட்டேன். நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் என்னை தண்டிப்பானையாகிருந்தால் நான் தாங்கிக் கொள்ள மாட்டேன், அவனுடைய நெருப்பை நான் தாங்கிக் கொள்ள மாட்டேன். நீங்கள் எனக்கு ஒரு வேலை செய்ய வேண்டும். என்னுடைய மரணத்துக்கு பின்னால என்னை நெருப்பின் மூலமாக இருத்து என்னுடைய சாம்பல்களை இரண்டு பகுதியாக பிரித்து ஒரு பகுதியை நீங்கள் காற்றோடு காற்றாக ஊதிவிட வேண்டும், மற்றைய பகுதியை கடல் தண்ணீர் போட்டு கரைத்து விட வேண்டும் என்பதாக வசியத்தை செய்கின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த மனிதர் இறந்து விடுகின்றார். குழந்தைகளும் தங்களுடைய தந்தை தந்தையுடைய வசியத்தை நிறைவேற்றுகின்றார்கள். அல்லாஹ் காதிருல் முத்லக், சக்தியுள்ளவன், குதிரத்துள்ளவன், எங்களை எல்லாம் எந்த ஒரு முன் உதாரணமும் இல்லாமல், ஒரு முன்மாதிரி இல்லாமல் படைத்த ரப்புல் ஆலமீன் அத்துணை சாம்பல்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, காற்றோடு காற்றாக ஊதிவிடப்பட்ட சாம்பல்களை ஒன்று சேர்த்து, தண்ணீரில் கரைத்து விடப்பட்ட சாம்பல்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, உடம்பையும் கொடுத்து ரூஹையும் கொடுத்து அந்த அடியானி அல்லாஹ் பற்றி கேட்பானாம், அடியானே ஏ இவ்வாறு நடந்து கொண்டாய்? அடியான் சொல்லுவானாம், யா அல்லாஹ், உன்னை பற்றி விளங்கி வைத்திருந்தேன், உன்னுடைய தண்டனையை பற்றி விளங்கி வைத்திருந்தேன், நானோ தௌபா செய்யவில்லை, நானோ அதிகமாக மாற்றம் செய்து விட்டேன், உன்னை பயந்தத்தினாலே யா அல்லாஹ் இவ்வாறு நடந்து கொண்டேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், என்னுடைய அடியான் என்னுடைய தண்டனை பயந்தத்தினாலே இவ்வாறு நடந்து கொண்டானே, அடியானே உன்னை மன்னித்து விட்டேன், சுவர்க்கத்துக்கு செல்வாயாக. அந்த அளவுக்கு இறக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.